அறந்தாங்கி யூனியன் அலுவலகத்தில் M L A S T R திடீர் ஆய்வு செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் இன்று திடீர் ஆய்வு செய்தார். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி என மூன்று ஊராட்சி ஒன்றியங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் தற்போது உள்ளாட்சி உறுப்பினர்களின் பதவிக்காலமானது நிறைவடைந்துள்ளது. தற்போது ஊராட்சி பகுதிகளின் அதிகாரிகளின் நேரடி பார்வையில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனையொட்டி மணமேல்குடி, ஆவுடையார் கோவில் ஆகிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் M L A S T Ramachandran நேரடியாக சென்று ஆய்வுப் பணிகள் செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று பேராவூரணி சாலையில் உள்ள அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு எம்எல்ஏ திடீரென சென்று அங்கிருந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் ஒன்றிய பொறியாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள் ஆகியோரை சந்தித்து அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சி பகுதிகளில் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் என்னென்ன பணிகள் நடைபெற்றன என்றும் தற்போது அந்த ஊராட்சிகளில் என்னென்ன பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும் கேட்டறிந்தார். மேலும் தற்போது ஊராட்சிகளில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ளதால் அப்பகுதிகளில் இருந்து தங்களின் தேவைகள் குறித்து பொதுமக்கள் அளிக்கின்ற கோரிக்கைகளை உடனடியாக ஆய்வு செய்து அதனை சரி செய்து கொடுக்க வேண்டும் எனவும் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது அறந்தாங்கி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் அறந்தாங்கி தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் முருகன், அறந்தாங்கி காங்கிரஸ் கட்சி நகர தலைவர்கள் வீராசாமி, முத்து சிவ கிருபாகரன், ஆவுடையார் கோவில் தெற்கு காங்கிரஸ் வட்டார தலைவர் கூடலூர் முத்து, அறந்தாங்கி நகராட்சி கவுன்சிலர் அசாருதீன், பெருங்காடு சுப்பையா, ஊர்வனி சந்திரமோகன் உட்பட பலர் உடன் இருந்தனர்.
சென்ட்ரல் ஃபண்ட்ல என்ன ஃபண்டு பெண்டிங் இருக்குன்னு ஏன் கேட்கறேன்னா, இப்போ திடீர்னு ஒரு ஊருக்கு ஒரு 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 ஏதாவது ஒரு பாதை துண்டிக்கப்பட்டு இல்லை ஒரு ஒரு தூம்பு ஒன்று போட வேண்டியது இருக்கு அவசரத்துக்கு அவசரத்துக்கு நேச்சுரல் கலாமிட்டியோ வேற ஏதாவது காரணத்துக்காகவோ திடீர்னு வந்துச்சுன்னா என்ன ஃபண்டு? இப்போ மணமேல்குடியில் பார்த்தோம், இவ்வளோ இருக்கு வருவாய் ரிசீட்ஸ் ஒன்று வர வேண்டியது இருக்கு, இவ்வளோ இதுக்கு அந்த லிஸ்ட்டும் எனக்கு எனக்கு மணமேல்குடி கொடுத்து வந்தாங்க, ஆவடாய் இப்போ வந்துடும், அண்ணா இங்கே கொடுக்கும். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டாண்டிங் தெரியும். அவசரத்துக்கு ஊர் மக்கள் ஏன்னா இப்போ ஊராட்சி பிரதிநிதி இல்லாத காரணத்தினால எங்களை தானே வந்து பார்ப்பாங்க என்னென்ன வேலைகள் நடந்தது.
ஃபஸ்ட்டு
இல்லை இல்லை அது சொல்லி முடிச்சாங்க. ஒன்று. இரண்டாவது, நம்ம யூனியனில் இப்போ சென்ட்ரல் ஃபண்ட் இருக்கு இல்லையா? சென்ட்ரல் ஃபண்டு பதினஞ்சாவது நிதிக்குழு இருக்கு, அப்புறம் கலைஞர் கனவு இல்ல திட்டம் இருக்கு. இதோட அப்டேட்ஸ் வேணும். இன்னைக்கு என்ன ஸ்டாண்டிங் நம்மளுக்கு வந்து என்னென்ன வேலை, எதுவும் அட்வான்ஸ் எதுவும் வேலை எடுத்துருக்கோமா? ஒன்றும் இல்லை. இல்லை கடைசி முடிஞ்சதுல இந்த இருபது இந்த இருபது ஊராட்சிக்கு உட்பட்டங்களை ஒரு ஒரு ஊராட்சிகளில் என்ன வேலை நடைபெற்றிருக்குன்னு எனக்கு வேணும்.
இருபது ஊராட்சிகளுக்கும் வேலை நடந்திருக்கா? நடந்திருந்தா என்னென்ன வேலைகள்? எல்லா ஊராட்சிக்கும் அதான் வேலை நடந்திருக்கும் இல்லையா? இருபது ஊராட்சிக்கு முப்பத்தி ரெண்டு ஊராட்சி நம்ம சக சட்டமன்ற உறுப்பினர் மாண்பு ஒரு அமைச்சர் இருப்பாங்க. அவங்க அவங்க ஊராட்சியை கவனிச்சுக்கிறாங்க. இந்த இருபது ஊராட்சிக்கும் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு? மூன்றரை வருஷமா, அஞ்சு வருஷமா கொடுங்க, மூன்று வருஷமா சட்டமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு நடந்த வேலைகள் அடிக்கோலிட்டு காமிங்க. ஒண்ணு. ரெண்டு,
வந்து நம்மளுக்கு அந்தந்த வருஷம் அலாட்மெண்ட் கொடுப்பாங்க சார்.
இது இல்லை மேடம், நான் சொல்றது மொத்தம் வந்து யூனியனுக்குள்ள வருவாய். இப்போ நான் மண்மை உறுப்பினர் ஒரு காப்பி காட்டுறேன், அங்கே ரெண்டு வீடியோ எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ, Okay sir.
முதல்ல என்ன வருவாய், என்ன கொடுத்துருக்கோம், என்ன வர வேண்டிய ரிசீட்ஸ் எவ்வளோ இருக்கு.
ம்
இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபண்டுன்னு அஞ்சு லட்ச ரூபா திடீர்னு அது நேச்சுரல் கலமட்டிக்கு ஒதுக்கி வச்சிருப்பாங்க.
ம்
ஒரு டென் பர்சன்ட் அந்த பட்ஜெட்டு ஆத்திர அவசரத்துக்கு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அது போக மைனஸ்லையும் இருக்கும், சில ப்ளஸ்லையும் இருக்கும். அதை எவ்வளோன்னு தெரிஞ்சாலும் ஐடியா வரும் அதுக்காக.
அப்போ ஜென்ரல் ஃபண்டுக்கு நம்ம சார் சொல்கிற மாதிரி செய்யலாம். இதுக்கெல்லாம் அந்தந்த வருஷம் அலாட்மெண்ட் கொடுப்பாங்க.
சரி,
இது வரைக்கும் முடிஞ்ச அலாட்மெண்ட்டுக்கு ஒரு ஒர்க் எடுத்துட்டோம். இனி வரப்போ
வர வேண்டிய வருவாய் என்ன, ரிசீட்ஸ் என்ன இருக்கு, வர வேண்டியது இருக்கா? மூணு கோடி நாலு கோடி ரூபாய் மைனஸ்ல இருந்தா எப்படி? அந்த மாதிரி திடீர்னு ஆத்திர அவசரத்துக்கு ஃபண்ட் ஒதுக்க போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். நம்ம நிதி நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியணும். அதனால அந்த ஒரு அறிக்கை ரெடி பண்ணி இன்னைக்கு ஆஸ் ஆன் ஸ்டாண்டிங் என்ன இருக்கு, என்னென்ன வேலைகள் எடுத்திருக்கோம், கடைசி
சார். அதனால் இந்த பெண்டிங் ஒர்க்கோட முடிச்சுட்டு
இருபது ஊராட்சிக்கு இருக்கா
இவ்வளோ
அந்த லிஸ்ட்டும் எனக்கு எனக்கு வனவியல் கொடுத்து வந்துட்டாங்க. ஆவணம் இப்போ வந்துடும், அந்த அங்கேயும் கொடுங்க. அப்பதான் நம்மளுக்கு ஸ்டாண்டிங் தெரியும். அவசரத்துக்கு ஊர் மக்கள் ஏன்னா இப்போ ஊராட்சி பிரதிநிதிகள் இல்லாத காரணத்தினால எங்களை தானே வந்து பார்ப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டு அட்லீஸ்ட் புதுக்கோட்டையில இவ்வளவு பேர் நாங்கள் வேலை
அவங்க அசோசியேஷன் மூலமா வாங்கிக்கலாம்.
அசோசியேஷன் மூலமா ஒரு லெட்டர் கொடுத்தா ஈஸியில் பார்க்கலாம்.